ஆகவே மனிதனே மனிதனே, மண்ணான மனிதனே, நீ மண்ணுக்கே திரும்புவாயின்னு மனிதர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கோ, தேவனுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரட்சகரை ஏற்றுக்கொண்ட அவருடைய நித்திய ஜீவனை பெற்றிருக்கிற பிள்ளைகளோ மண்ணாகி மண்ணோடு போவார்களா? நீ மண் மடிந்து போவதில்லை, மண்ணாகி போவதில்லை, விண்ணுக்கே சென்றுடுவாய், விண்ணவ விண்ணவன் ஆகிடுவாய். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை மற்ற உள்ளத்தில் பதிய வைக்கணும். ஆமாம், நான் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை. மரித்த உடனே எங்கே போயிடும்? பரதேசிகம் செல்கிறோம், வான் வீடு செல்கிறோம், பரதேசம். இந்த உடல் வந்து மண், இதில் காற்று, நீர், நிலம் எல்லாம், நெருப்பு எல்லாம் இருக்குது, ஹீட்டு. செத்த உடனே அது மண்ணோட மண்ணாக போகும். ஆனால் ஆத்மா எங்கே போயிடுது? பரதேசிகம். ஆத்மா பேசுமா பேசாதா? ஆத்மா பார்க்குமா பார்க்காதா? ஆத்மா கேட்குமா கேட்காதா? இப்போ உடல் கேட்குதா, ஆத்மா கேட்குதா? நம்ம உடல்ல தான் கேட்டுட்டு இருக்கோம், உடல்ல தான் பார்த்துட்டு இருக்கோம், உடல் தான். ஆனால் செத்த பிற்பாடு இந்த உடலுக்கு பார்க்கவும் தெரியாது, கேட்கவும் தெரியாது, உணரவும் தெரியாது, தூக்கி போட்டாலும் தெரியாது. ஆனால் எது பார்த்துக்கிட்டே இருக்குது? ஆத்மா பார்க்கும், ஆத்மா பேசும். அந்த ஆத்மாவுக்கு தான் இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்தார். அது பரகதிக்கு போயிடும். இது அடித்தாலும் வலிக்காது, ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ தெரியுது, இந்த ரத்தம் இருக்கிறனால கொஞ்சம் தெரியுது. ஆமாம், இந்த உடலுக்கு தான் இந்த செத்து போனால் அந்த மண்ணாகி போகிற ஒன்றுமே தெரியாது. தூக்கி இந்த பத்து மாடியில் தூக்கி கீழே போட்டாலும் அதுக்கு ஒன்றுமே தெரியாது, அது செதறி போகும், அவ்வளோதான். அது வலி தெரியாது. ஆனால் அந்த வலி யாருக்கு தெரியும்? ஆத்மாவுக்கு தெரியும். அது எங்கே இருக்கும்? பாதாளத்தில் இருந்தால் ஐஸ்வர்யம் போல் அந்த ஆத்மா கத்திக்கிட்டே இருக்கு, வேதனை தாங்க முடியல. அப்போ வேதனை உடலுக்கா ஆத்மாவுக்கா? நிறைய பேர் அது தெரியாமல் தான் இருக்கிறோம். உடலை கொள்வதற்கு அஞ்ச வேணாம், கொஞ்ச நேரம் தான் அது. ஆனால் நித்தியமானது ஆத்மா தான் வேதனைப்படும். அப்போ நம்ம இப்போ பேசுகிறது வந்து இந்த உடல் தான் பேசுறது நினைக்காதீங்க, உங்கள் ஆத்மா தான் பேசுது. இந்த பேசுறது தப்பாக பேசுறீங்கன்னா அது அனுபவிக்கப்படுறது ஆத்மா தான், உடல் இல்லை. அது செத்தாலும் மண்ணுக்கு போயிடும். அது இறுதி நாளில் ஆண்டவர் ஆவிக்குரிய உடலை இதை இதை இது மூலமாக வேற ஒரு ஆவிக்குரிய உடலை கொடுத்துட்றார். Praise the Lord. அந்த ஆத்மாவுக்கு வேற ஒரு ஆவிக்குரிய உடலை கொடுத்துட்றார். அது ஒளியின் சாயலாய் மாறும். அவன் அவன் கிரிகைக்கு ஏற்றபடி பலன் உண்டாகும். நன்மை செய்கிற நன்மை செய்து கொண்டே போகட்டும், தீமை செய்கிற தீமை செய்யணும். பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தமான இன்னும் அசுத்த கேடாய் ஆகட்டும். நீ பற்றி கவலைப்படாத, அவனை விட்டு. இருந்தாலும் சொந்த பந்தம் வீட்டுக்குள்ளே இருக்க கவலைப்படுறீங்க, ஜெபம் பண்ணுங்க, அவங்க மேலே பாரப்படுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா ஒருவேளை மாறலாம். ஏன்னா யாரும் நரகத்துக்கு போகணும்னு நமக்கு யாருக்கும் ஆசை இல்லை. முதல்ல உலகத்தில் ஆசை இல்லை, முதல்ல வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே யாரோ நரகத்துக்கு போகணுன்னா விரும்புவீங்களா? விரும்புவீங்களா?
மேரி சிஸ்டர் இவர் போகணும்னு விரும்புவீங்களா? அவர் நினைப்பாரா? அதனால் பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டால் பரலோகராஜ்யம் போவோம். ஹல்லேலூயா. அதனால் சொந்த பந்தம் உறவுகளுக்கெல்லாம் பரிசுத்தாவி பெறணும். பரலோகம் போயிடும், எல்லாம் சொர்க்கம் போயிடும், மோட்சத்துக்கு போயிடுவோம். எல்லா மதத்துலையும் சொல்லியிருக்காங்க. எப்படியா போவேன்னா அதுக்கு தான் தெரியல, கடவுள்னா என்ன தெரியல, இதுதான் போதிச்சு வச்சுருக்காங்க. இப்போ அடுத்து நான் சொல்கிறேன். அப்போ உலகத்தாரின் பாவம் பாவம் தீட்டு ஒட்டுமா ஒட்டாதா? பா உலகத்தாரின் பாவத்தீட்டு உங்களுக்கு ஒட்டுமா ஒட்டாதா? உங்களுடைய பரிசுத்தாவி மற்றவங்களுக்கு ஒட்டுமா ஒட்டாதா? நீங்கள் யாரோட பழகினாலும் உங்கள்கிட்ட இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் யார்ட்டையும் ஒட்டவே மாட்டார், போகவே மாட்டார். ஆமென். நீங்கள் யாரோட பழகினீங்கனாலும், யார் உங்கள் வீட்டுக்கு வந்து கூடியேறி உங்களோட ரொம்ப நட்பாக பழகினாலும் அவங்கள்ட்ட இருக்கிற ஆவி உங்கள்கிட்டையும் உங்கள் பிள்ளைகிட்டையும் ஒட்டிக்கிறோம், உங்கள் குடும்பத்தில் ஒட்டிக்கிறோம். என்ன பிரதர், நான் சொல்லலை, சத்தியம் சொல்லுது. ஆமென். அப்போ பழகிறவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் கண்டவங்கள்ட்ட பழகி கண்டமாக பேசிட்டு தெரியக்கூடாது. உங்கள் வசனத்தை உங்கள் வார்த்தையை கேட்கிறவர்கள் ஒரு அவங்ககிட்ட கொஞ்சம் பழகலாம், பேசலாம். தேவை இருந்தால் பேசலாம். தேவைக்கு மேலே உட்காந்து கதை அளக்கக்கூடாது. அவன் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அவன் ஆவி உங்கள்கிட்ட ஒட்டிக்கிறோம். நீங்கள் சொல்கிற சத்தியம் அப்போ பரிசுத்தாவி ஒட்டுமா? ஒட்டும். நீங்கள் சொல்கிற வார்த்தை சத்தியத்தை அவங்க ஏற்றுக்கொண்டா அவங்கள்ட்ட பரிசுத்தாவி போவார். நீங்கள் சொல்கிற சத்திய வார்த்தையினால தான் பரிசுத்தாவி போவார். எப்போ போவார்னா அவங்க உங்களை மதித்து ஏற்றுக்கொண்டு உங்கள் வார்த்தையை கேட்டாதான். மதிக்க ஏதோ நீ உளறிட்டு இருக்க, சரி நானும் கேட்டுட்டு இருக்கேன், ஏன்டா ஓன்டா நான் ஒரு இருபதாயிரரூவா கேட்டேன், பத்தாயிரரூவா கேட்டேன், அது நீ கொடுக்குறக்கா நீ எதையா சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு அந்த காசு கிடைக்கிறக்காக நான் எதாவது மண்டையாட்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால அவங்க உங்களை மதிச்சுட்டாங்க, கேட்டாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பரிசாய் ஒட்டிக்கிறேன்னு அர்த்தம் இல்லை. உங்கள்கிட்ட காரியம் வருவதுக்காக ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அவர்கள் பரிசுத்தவான் முதல் சொன்ன சாட்சிய வாழ். இவர்கள் சாட்சியானவர்கள், இவர்கள் உண்மையானவர்கள். உங்கள் அக்கா நல்லவங்க, இந்த அம்மா நல்லவங்க, இந்த ஐயா நல்லவர், அவங்க சொல்கிறதுல உண்மைதான் இருக்கும்னு அப்படி ஏற்றுக்கொண்டு நீங்கள் சொல்கிற சத்தியத்தில் அவர்களுக்குள்ள பரிசுத்த ஆவி கடந்து போவார். உங்கள்கிட்ட ஒட்டி இருக்கிற ஆவி அவங்கள்ட்ட ஒட்டும், கடந்து போவோம். நீ என்னமோ சொல்லிட்டு போன எல்லாத்துக்கும் மண்டையாற்று, ஆனால் எனக்கு காரியம் நடக்கணும். நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பெருசாகி ஒட்டுமா? ஒட்டவே ஒட்டாது. ஆனால் அவங்க உட்காந்துட்டு உங்கள்கிட்ட கதை பேசுகிறாங்களா? நீங்கள் கதை பேசிகிட்டு இருக்கீங்களா? அவங்க வீட்டு ஆவி, அவங்க சில ஆவி, அவங்க தீட்டாவி எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறோம், உங்கள் தலையில் உட்காந்துக்கிறோம், ஒட்டும். அப்புறம் கல்யாணத்தில் எப்படி பண்ணணும், அப்புறம் வீடு திறப்பாக்கு அப்படி பண்ணணும், அப்புறம் சாவுக்கு இப்படி பண்ணணும், அவங்க எல்லா ஐடியாவும் கொடுக்க வந்துடுவாங்க, எல்லாம் ஒட்டிக்கிறோம். அவ்வளோதான். சத்தியம் அவமாகி போயிடும், விசுவாசம் அவமாகி போயிடும். இப்படி தான் நிறைய கிறிஸ்தவர்கள், நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையை பார்க்கலாம்.
அப்படியே எல்லாருடையும் பழகலாமா? நான் சொல்லலை, சத்தியம் சொல்லுது, ஆவியான சொல்கிறார். படிப்போம். அப்போ சொல்கிறாரு ஆகாய் ரெண்டு பதினொன்று பதினாலு, ஒருவன் தன் வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் தன் வஸ்திரத்தின் தொங்கல் அப்பத்தாகிலும் சாதத்தையாகிலும் திராட்சை ரசத்தை ஆகிலும் எண்ணெயாகிலும் மற்றெந்த போஜன பதார்த்தத்தை ஆகிலும் தொட்டால் அது பரிசுத்தாகுமோ என்று நீ ஆசாரியத்தில் வேத நியாயத்தை பற்றி கேள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கடவுளை சொன்னாராம். அதற்கு ஆசாரியர்கள் பிரயுத்தரமாக பரிசுத்தமாகாது என்றார்கள். அந்த ஆசாரியர்கள் பரிசுத்தமான கடவுளுடைய ஆலயத்திற்கு அப்பத்தை கொண்டு போகும்போது அவங்களை யாராவது தொட்டா அவங்ககிட்ட இருக்கிற பரிசுத்தமான அந்த அப்பத்தினுடையாக தேவ பிரசன்னம் இருக்கிற அந்த அப்பத்திலேருந்து அந்த தொட்டவனுக்கு போகுமானா போகாதாம். புரியுதா? அந்த பேழையில் இருந்த ஆவி, அந்த ஆசாரியட்ட வந்த கடவுளுடைய ஆவி, அது மற்றவனுடைய ஒட்டுமான ஒட்டாதான், தொட்டதுனாலையும் ஒட்டாதான், அந்த உடையை தொட்டதுனாலையும் ஒட்டாதான். ஹல்லேலூயா. ஆனா பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளை எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படுமோ என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரயுத்தரமாக தீட்டுப்படும் என்றார்கள். பிணத்தை ஒருத்தன் தொட்டுட்டு அந்த பிணத்துடைய தீட்டோட ஒருத்தன் போகும்போது அவனை தொட்டா அவனுக்கு தீட்டு வருமானா வருமா? கொரோனா எப்படி பரவுச்சு? தொடாமே பரவுச்சு. இப்போ வந்துக்கிட்டு இருக்கான் கொரோனா திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அது போயிடும். ஆ அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பிஸ்னஸ். ஆ அப்பொழுது ஆகாய், அப்படியே இந்த ஜனங்களும் இந்த ஜாதியாரும் என் சமூகத்திலே இருக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் கைகளில் எல்லா எல்லா கிரிகைகளும் அப்படியே இருக்கிறது. அவர்கள் அங்கே கொண்டு வந்து படைக்கிறதும் தீட்டுப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த பிசாசு ஆவி, பரிசுத்த அபிஷேக ஆவி, அப்ப ஒட்டுமா? ஒட்டார். அப்ப எப்போ ஒட்டும்? சத்தியத்தை கீழ்ப்படிந்து கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் பரிசாகி போவார். ஆனால் அசுத்தாவி நீங்கள் கீழ்ப்படிஞ்சுலாம் கேட்கறது, சும்மா கேட்டுக்கிட்டே உணர்ந்து அவங்க சொல்கிறதெல்லாம் அம்மா சாமி போட்டுக்கிட்டு இருந்தாலே ஒட்டிக்கிறோம். அப்போ நான் ஜெபம் பண்ணலையா, எனக்கு ஏன் இப்படி சோதனை, எனக்கு ஏன் இப்படி பிரச்சனைனா, நீ பேசிக்கிட்டு இருந்த ஆள்கிட்டேருந்து வந்துருச்சு உனக்கு வீட்டுக்குள்ளே பிசாசு, எங்கிட்டேருந்தோ வந்துருச்சு. ஒட்டிச்சா ஒட்டலையா? ஒட்டிக்கிறேன்னு நான் சொல்லலை, வசனம் சொல்லுது. தேவனே சொன்னாராம். ஆகா எவ்வளோ அழகாக சொல்லி வச்சிருக்கிறார். நம்ம கண்டவங்கள்ட்ட கதை பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு பதினெட்டில் அந்நிய ந நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாச விசுவாசிக்கும் பங்கேது? ஆண்டவர் விசுவாசிக்காதவனோட உனக்கு என்ன உறவு, உனக்கு என்ன பழக்கம், உனக்கு என்ன நட்புன்னு கேட்குறாரு. சத்தியத்தை கேட்காதவர்கள் ஆண்டவர்னு நினச்சிக்கிறீங்க. இயேசு இயேசுன்னு சொல்லிட்டா இயேசு கும்பிட்றாங்கல்ல.
வேற ஒரு இயேசுவை அவர்கள் வழிபடுகிறார்கள். அதனால இயேசுவோட கும்பிடுறாங்க. சத்தியத்தை கீழ்ப்படுகிறவர்கள் தான் இயேசு உண்மையிலே கும்பிடுறாங்க. சத்தியத்தை கீழ்ப்படியாதவர்களாம் இயேசு கும்பிடல. இயேசு பேர பிசாசை தான் கும்பிடுறாங்க. எல்லாரும் இயேசு, நீங்க கூட இயேசு கும்பிடலாம். சத்தியத்தை கீழ்ப்படியாம முடியல இயேசு கும்பிடலாம், பிசாசை தான் கும்பிடுறீங்க. அது அன்னைக்கே பவுல் சொல்லிட்டு போயிட்டாரு. இயேசு இயேசுன்னு சொன்னாப்புல இயேசு என்ன தெரியாதுன்னு சொல்றாரு. ஆண்டவரே ஆண்டவரே சொன்னா உடனே எனக்கு தெரியவே தெரியாது சொன்னாரா இல்லையா? எப்போ உனக்கு தெரியும்? நீ என் பிதாவின் வார்த்தையான என் வார்த்தைகளை கை கொள்கிறதுனாலே நான் உங்களை மறுதலிக்க மாட்டேன், பிதாவின் முன் உங்களை அறிக்கையிடுவேன். வசனத்தை கை கொள்ளாதவன்னு அவர் எனக்கு தெரியாதுன்றார். நாங்கள் பேய் ஓட்டின ஆண்டவரே, நாங்கள் ஊழியம் செஞ்ச ஆண்டவரே, நாங்கள் அற்புதம் செஞ்ச ஆண்டவரே, அப்படி கூட தெரியாதுன்றாரு. அது ரொம்ப மோசமான வார்த்தை ஊழியக்காரனுக்கு. அது வசனத்தை கை கொள்றவன் தான் உண்மையான ஊழியக்காரன். வசனத்தை கை கொண்டு போதிக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கை கொண்டோமா இல்லை ஆண்டவரே இன்னும் கை கொள்ளணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாம் திருப்தி அடையிறதுக்கு ஒன்றுமே இல்லை எந்த மனுஷனும். Praise the Lord. பதினாறு லட்ச ரூபா தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும். விக்கிரம்னா கையினால் செய்த யாவுமே இது வந்து உருவாங்க, இது வந்து சுருவாங்க. நீ மண்ணை தானே தூக்கி வச்சிருக்க கையினால் செஞ்சு. கையினால் செய்யப்படாத எது? மனித உள்ளம். மனித உள்ளத்துல தங்குற கடவுளுடைய ஆவியை நாம் வழிபடணுமா? கையினால் செய்திருக்கிற உருவத்தை வழிபடணுமா? அதனால விக்கிரம்னா கையினால் செய்தது யாவும் விக்கிரம். வீட்டுக்குள்ள வச்சிருந்தா தூக்கி எரிஞ்சு உடச்சு தூக்கி போடுங்க, அது பிசாசு தான். அது இயேசு உருவமா இருக்கட்டும், இயேசுடைய படமா இருக்கட்டும், அது விக்கிரம் தானே வச்சிருக்கிற. நீ இயேசுவா மாறல, அதனால ஏதோ ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டு தர்ற, உன்னைய நீ ஏமாத்திட்டு தர்ற. நீ இயேசுவா மாறும்போது உனக்கு எது ரூபம்? உன்னை அவர் ஐயினால் அல்லாதே உன்னை உருவாக்குகிறார். நீ எதையோ பார்த்துக்கிட்டு உன்னை மறந்துக்கிட்டு இருக்க. இயேசு வெளியில இருக்க, உள்ள பிசாசு இருக்கு. ஆண்டு சொன்னா, நீ வெளியே வச்சிருக்கனால உள்ள அவன் இருக்கிறான். நீ என்னை உள்ள வச்சுக்கிட்டா வெளியே தேவைப்படாது. நீ ஏன் வெளியே வச்சிருக்கிற? பிசாசை உள்ள வச்சுக்கிட்டு என்னைய வெளியே வழி வழிபடுற. நாங்கள் இயேசு தான் கும்பிடுறோம். அது சொன்னாரு, உள்ள பிசாசு தான் உட்காந்துருக்கு, நீ வேற ஒரு இயேசு கும்பிடுகிறாய் என் பேரில். ஹல்லேலூயா. இப்போ மாதாவை புனிதரை சொன்னால் தான் தப்பாக சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க. இயேசு சொன்னாலே தப்பு தான். உண்மையான இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவாய் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் ராஜ்யத்தில் இருக்கிறார். கிறிஸ்துவின் ராஜ்யம் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறார், நம்மளோடு இணைந்திருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறவர், உயிர் உள்ளவர், ஜீவன் உள்ளவர், வாழ்கிற தேவன் நம்மளை வாழ வைக்கிறார். ஹல்லேலூயா. ஆ எப்போ தெரியும் அப்படின்னா ஆவியில ஜெபிக்கும் போது உங்களோட பேசுகிறார். நீங்கள் மெய்மறந்து ஜெபிக்கும் போது ஆவியான பேசினாரா பேசலையான்னு தெரியும். ஆவியான எப்போ இருப்பாரோ ஆவியில் மெய் மறந்து ஜெபிப்பீங்க. மெய் மறந்து ஜெபிச்சு பாருங்க, ஆவியான் பேசுவார். அது வரைக்கும் இந்த மாம்சத்துக்கு தெரியாது.
நீங்கள் ஆவியில் ஜெபிக்காத வரைக்கும் பரிசுத்தாவி பெறலை. ஆவியில் ஜெபிக்கிறது சபையில் கூடி வந்தால் தான் ஜெபிக்கிறது. தனிமையாக இருக்கும்போது ஆவியாண்ட பேசுங்க. பேசலைன்னா அவருக்கு துரோகம் பண்ணுறீங்க. கணவன்கிட்ட பேசலைன்னா மனைவி துரோகம் பண்ணுறான், மனைவிட்ட பேசலைன்னா கணவன் துரோகம் பண்ணுறான், பிள்ளைகிட்ட பேசலைன்னா பெற்றோர் துரோகம் பண்ணுறாங்க, பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட பேசலைன்னா பெற்றோர் துரோகம் பண்ணுறார்கள். அவர்கள் வேறு ஒன்றில் எங்கேயோ சார்ந்து இருக்கிறார்கள். அதை அறிந்து கொண்ட பெற்றோர்கள் கோவப்படுவாங்க, இல்லை பிள்ளைகள் கோவப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் எப்போவுமே சுற்றுவாங்க போரூரில். எங்கே போனாலும் க இணை பிரியாத கணவன் மனைவி, ஒரே ஒரு பையன். அவன் வீட்டில் பூட்டை வச்சுட்டு படிக்கிறான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அவன் படித்து படித்து பார்த்தான். ஒரு நாள் என்ன செஞ்சுட்டான் தெரியுமா? அம்மா அப்பாவை கொலை பண்ணணும்னு வெயிட் பண்ணுறான். ஒழுங்காக படிக்கலைன்னு அம்மா அப்பாவை என்ன செஞ்சாங்க, ஒரு பிரதர்கிட்ட கொண்டாந்து விட்டாங்க. அந்த பிரதர் அவன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும் போது அவன் சொல்லிவிட்டான், எங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணணும்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா என்னை எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டான், அவங்க ரெண்டு பேருமா சுற்றுறாங்க. அந்த பிரதர் ஏன்ட கொண்டாந்து விட்டார். நைட்டு ஒரு மணிக்கு அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் போரூரில் அந்த சர்ச்சில். அந்த பிரதர் சொல்கிறார், இப்படி சொன்னான் பிரதர். அப்படி ஏன் கேட்டேன்னா, எங்கேயுமே கொண்டு வீட்டை பிடிச்சி போட்டு பூட்டி போட்டு அவங்க ரெண்டு பேரும் சுற்றுவாங்க. அவங்களும் ஜபத்துக்கெல்லாம் போகிறவங்க தான். பிள்ளையை வளர்க்க தெரியல, அன்பு செய்ய தெரியல, பேச தெரியல. இவங்க ரெண்டு பேரும் சுற்றுறது. கணவன் மனைவியோட பேசணும், மனைவி மனைவியோட பேசணும், ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. பிள்ளைகள்கிட்ட பேசணும், பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட பேசணும். அவங்க தான் நண்பர்கள். இதெல்லாம் குடும்பமா? எல்லாரும் பேசணும், கலந்து பேசணும். அது என்னென்ன மரியாதை தேடுறது. நீ ஒழுங்காக வாழ்ந்தால் உனக்கு மரியாதை இருக்கும். நீ அயோக்கியனாக வாழ்ந்தால் யார் தான் மதிக்க போகிறது? அதனால் பேசாமல் இருந்தாலும் உன் அயோக்கியத்தானே வெளிப்படும். அப்போ பிள்ளைகள் அப்படி தான் இருக்காங்க. பிள்ளைகிட்ட பே அப்பா அம்மாட்ட பேசணும், எதுனாலும் மறைக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன நடந்ததோ அம்மா அப்பாக்கிட்ட போய் சொல்லிடணும். என்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அதுக்கு சரியான வழியை தேடிக்கொள்ளணும். இப்படி தான் உன் குடும்பமாய் வாழணும். அதுக்கு எல்லாத்துக்கும் மருந்து எது? சத்திய வார்த்தை தான் மருந்து. அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி புரிய வைக்கணும், பொறுமையை கொடுக்கணும். கோபம் இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், பகை இருக்கலாம், வருத்தம் உண்டாகலாம். சத்தியம் எல்லாவற்றையும் நம்மளை சத் விடுதலையாக்குறது. அப்படிப்பட்ட வாசனங்களை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆ வந்தியா, சாப்பிட்டியா, படுத்து போ, நான் செல்லை வச்சிருக்கிறேன், என்னை பார்க்கவே இல்லை, எனக்கு நேரமே இல்லை. செல்லு தான் முக்கியம். கணவனுக்கு முக்கியம், மனைவிக்கு முக்கியம். படம், நாடகம். இன்றைக்கி இதில் வேறு டிவியில் உட்காந்து நாடகம் நாடகம் நாடகம், அப்புறம் படம். இதுக்கு மேலே என்னென்னமோ நடக்குது. ஆ பார்ப்போம். Praise the Lord. அப்போ அவர்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி, அவர் பதினாறுல படிக்கிறார், தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. யார் ஆலயம்? சபை ஆலயம் அல்ல, கட்டடங்கள் ஆலயம் அல்ல, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். அது மனிதர் கூடி வருகிற ஆலயம். அது ஆலயம் இல்லைன்னு சொல்ல, அது தேவன் விரும்புறதில்லை.
அது தேவனுடைய பழைய ஏற்பாடு தான், அது முக்கியமானது இந்த கட்டடம். புதிய ஏற்பாடு யார்? தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் எது? ஜீவனுள்ள தேவனின் தேவ ஆலயம் நாம், ஜீவிக்கின்ற தேவனின் தேவ சாயலும் நாம். ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பன்னெண்டுல விபச்சாரரோடு விபச்சாரரோடு கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தை உங்களுக்கு எழுதினேன். விபச்சாரக்காரரோடு கலந்திருக்க கூடாது. வேசித்தனம் ரெண்டு வேசித்தனம் இருக்கு. ரெண்டு வேசித்தனம் சொல்லுங்க. ஒரு வேசித்தனம் என்னது? இந்த உடல் விபச்சாரம். உடல் விபச்சாரம் பண்றது எல்லாருக்கும் தெரியும் விபச்சாரம்னு. அப்படி அது அவங்களோடையும் இணைந்திருக்கணும். அப்படி அப்படி ஒரு கெட்டவன் தெரிஞ்சா கெட்டவன் தெரிஞ்சா அவளை விட்டு விலகிருங்க. அவளோட பழகாதீங்க, அவனோட பழகாதீங்க. அவன் கெட்டவனா இருக்கான், ஆனால் நான் நல்லவனா இருக்கேன், பழகாத. ஹல்லேலூயா. இன்னொரு விபச்சாரம் என்ன தெரியுமா? சிலையை கும்பிட்றவங்களோட, சிலையை கும்பிட்றது விபச்சாரம். அவளோட பழகாத, அவளோட விலகிரு. ரெண்டு விபச்சாரமும் தான் இங்கே சொல்லிட்டு வர்றது. ரெண்டு விபச்சாரம் தான் சொல்லிட்டு இருக்கோம். நீ ஏன் நெருக்கிற பழகுற? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், பேசிக்க, எல்லாத்துக்கும் மண்டையாடிட்டு ஓடிடாத. அவங்களோட சேர்ந்து எல்லாத்துக்கும் நீ போய் நிற்காத. முதல்ல கவனமாயிரு. அந்த ஆவி உன்னையும் பிள்ளைகளையும் சந்ததியும் குடும்பத்தையும் சந்தானத்தையும் ஆட்கொள்ளாது பார்த்துக்க. அதுக்காக தான் சொல்றது. எதுக்காக சொல்றாரு? நீ கெட்டியோ கெடலையோ நான் தான் கெடமா, உன் பிள்ளை கெட்டு போவோம். அம்மா தான் அன்னைக்கு போய் நின்றாங்களே, அப்புறம் பிள்ளை என்ன செய்யும்? முன்னால் போய் நிற்கும். பேர பிள்ளை என்ன செய்யும்? அதை போய் கும்பிடும். அது சந்ததி கெட்டு போச்சு. அதான் சாலமோனுடையாக நம்ம பல தடவை பார்த்துருப்போம். சந்ததி தாவீது சந்ததி கெட்டு ஒழிஞ்சு போனோம். உன் சந்ததி கெட்டு போகாம நீ பார்த்துக்கன்றார். நாம் ஆவிக்குரியவர்கள், பரலோகத்துக்குரியவர்கள், நித்திய ராஜ்யத்துக்குரியவர்கள். மறந்து போகாதே, உணர்வுள்ளவனாய் இரு. இயேசுவோடு இருக்கிற, இயேசு என்னோடு இருக்கிறாரு, இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, பிதா என்னோடு இருக்கிறாரு, பிதா எனக்குள்ள இருக்கிறாரு. உணர்ந்து கொண்டே இரு. அவர் வார்த்தை எனக்குள்ள இருக்குது, அவர் சத்தியம் எனக்குள்ள இருக்கு, அவருடைய ஆவி எனக்குள்ள இருக்கு. உணர்ந்து கொண்டே இரு. உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனோடு நாம் இருக்கிறோம். ஆகவே ஆண்டோட ஜெபிப்போம். இந்த நாளிலே உங்களுக்கு அவர் சொன்னார், இந்த உலகத்தின் ஆவி தீட்டாவி உங்களை ஒட்டாதபடி பார்த்துக்கோங்க, உங்களை ஒட்டாதபடி பார்த்துக்கோங்க. தேவ சத்தம் சத்தியம் ஒருபோதும் அவமாய் போகிறதில்ல, ஒரு நாளும் அழிந்து போகிறதில்ல. அவைகள் உண்மையானது, பரிசுத்தமானது, நிறைவானது, நம்மளை ரட்சிக்கக்கூடியது. ஆமென்.